திருச்சிற்றம்பலம். அருள்மிகு தாயுமான பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே நூத்தி பதினாறாவது திருப்பதிகம் திருச்சிராப்பள்ளி. திருமுறை ஒன்று தொண்ணூத்தி எட்டாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். முதல்ல திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற வார்த்தையை முழுதாக பயன்படுத்துவதற்கு எல்லாரும் பணிவான வேண்டுகோள், அப்படி பயன்படுத்தணும். ஏன்னா திருச்சி திருச்சின்னே எல்லா இடங்கள்லையும் பேசப்படுது. அது ரொம்ப மனம் வருத்தத்துக்குரியது. ஏனென்றால் நம்ம அருமையா வரிதுகள் தோறும் சிராப்பள்ளி குன்றுடையான்னு ஞானசம்பந்தர் சொல்றார். திருச்சிராப்பள்ளின்னு சொல்வது அவ்வளவு சிறப்பு. அந்த உயிருக்கு எல்லா விதமான நன்மைகள் கூடக்கூடியதுதான் இந்த வார்த்தை திருச்சிராப்பள்ளி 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 அப்படி சொல்லுவோம். அது என்ன, சுவாமி தாயும் ஆனார் அப்படின்னா உலகுக்கு தந்தையாக இருக்கிற பெருமான் தாயும் ஆனவராகிறார் எப்படி அப்படின்னா, அந்த ரத்னாவதின்ற பெண்ணுக்கு பிரசவம் பார்ப்பதற்காக தன் தாய் வர, அப்போது காவேரியில கடுமையான வெள்ளப்பெருக்கு, அந்த அம்மாவால் வர முடியல. அப்ப இந்த ரத்னாவதி அம்மாவுடைய அந்த பிரசவ நேரத்துல சுவாமி அந்த தாயுடைய உரு கொண்டு தாயாகி வந்து பிரசவம் பார்க்கிறார். மூன்று நாள் இருக்கிறார். அந்த மருந்தெல்லாம் இடிச்சு கொடுத்து குழந்தையை தொட்டிலிட்டு குளிப்பாட்டி குழந்தைய அவ்வளவெல்லாம் சிறப்பெல்லாம் செய்துட்டு, அப்ப சொந்த தாய் காவிரியில நீர் வடிய வர இரண்டு தாயை கண்டு ரத்னாவதி அதிசயிக்க சுவாமி மறைந்து விடை மீது காட்சி கொடுத்த அற்புதமான பதி. அதான் தாயும் ஆனார். உறவுக்கு தந்தை தாயும் தந்தையுமா இருக்கிறார் சிவபெருமான். சுவாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிவலிங்கம், ஒரு எட்டு அடி உயரத்துல மூணு அடி அகலத்துல கற்பனை பண்ணி பாருங்க. ஆனா நேரா போய் பார்க்கலன்னா நம்ம தமிழ்னா பிறந்தே பிரயோஜனம் இல்லை. அடியவனுடைய ஆத்மார்த்த மூர்த்தி தாயுமானவர். சொல்வதற்கே அரிது. அவருடைய அவர் பார்க்கும்போது ஒரு ஆனந்தத்துல உண்மையிலேயே அங்க போய் நிற்கும் போது அந்த வாசல் படியில போகும்போது அப்படியே விறு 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 நடப்போம். அவர் இருநூத்தி ஐம்பத்தி எட்டு படி அந்த அந்த உச்சி பிள்ளையார் மேல இருக்கும். இங்க உள்ள போகும்போது இடது பக்கத்துல நம்ம ஐயனுடைய கோவில் சுயம்பு மூர்த்தி சுவாமி. அப்போது மௌனகுரு சுவாமி வந்து அப்படியே தாயுமானாருக்கு அப்படியே அவருக்கு வந்து உபதேசம் பண்ற மாதிரி ஒரு பெரிய படம் இருக்கும். அப்படியே விறு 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 நடந்தோமா சார்மா முனிவர் அப்படி உள்ள போனோம்னா அப்படியே வலது பக்கம் நால்வர் இருப்பாங்க. அப்படியே வலம் அந்த வலம் கிட்ட போகும்போது இப்ப பார்க்கப்பட்டு போன உண்மையிலேயே ஒரு கைலாயம் திருக்கைலாயத்தில் இருக்க மாதிரி உணர்வும். சுவாமி வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான திருமேனி, சொல்லும் தரம் அல்ல. அது மாதிரி சம்பந்த பெருமானும் அப்பர் பெருமானாலும் பாடல் பெற்ற திருப்பதி ஒரு பெருமை பெற்றதுல ரொம்ப அருமையான பதிகம். இந்த எல்லப்ப நாவலர் வந்து ஐயா செவ்வந்தி புராணம்னே பதிகமே படிச்சிருக்கார். எங்களுடைய அந்த புராணம் படிச்சிருக்காங்க. இந்த பதிகத்துல சுவாமியுடைய செயல்களையும் சுவாமி என்ன அப்படின்றது ரொம்ப அழகா நம்ம ஐயா சொல்லியிருக்காங்க.
திருச்சிற்றம்பலம். நன்றுடையானை தீயதிலானை, நன்றே உடையவர். ஒரு நாளும் சங்கரன் என்ன உலகுக்கு நன்மை செய்பவன், நன்றுதான் எப்பயுமே அப்பன். தீதுன்னா என்னன்னே தெரியாது. அதான் குற்றம் அறியாத நாதர். கற்பரியில சொல்ற மாதிரி தீது அல்லாத நாதர், தீயது இல்லான். நரை வெள்ளேறு ஒன்றுடையான், நல்ல வெண்மையான வெள் விடை நரை, நரைச்சி போன நடை காளையப்பெறல, நல்ல வெள்ளை வெளேன்னு மால் விடை, அது ஒன்று உடையில்ல, அதுவும் ஒன்று. உமை ஒரு பாகம் உடையான், உமையை ஒரு பாகமாக வைத்திருக்க பெருமான். சென்றடையாத திருவுடையானை, அது என்ன சென்றடையாத திருவுடையான்? அவன் சிவஞானத்தை யாராலையுமே சென்று அடைய முடியாதுன்னா அப்ப என்ன, எப்படிப்பா அவர் சாமி கும்பிட்டு என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? எவரும் நான் காண்பேன், என் அறிவினால இறைவனை அறிவேன். ஆனா நம்ம அறிவுங்கிறது தந்து வந்தது, தானா வந்தது அறிவு அறிய முடியுமா? தந்து வந்த அறிவு. அப்ப ஆனா தானா அறியும் அறிவுடையவன் தன் கருணை காட்டினாதானே அவனை அறிய முடியும். அதனாலதான் இங்க யாரும் சென்று ரொம்ப எளிமையா போற ஊர் இல்லப்பா அது, இல்லை எளிமையா காணக்கூடியதல்ல. சிவம் காட்டினாதான் சிவத்தை பார்க்க முடியும். எப்படி சூரியன் தன்னொளியிலேயே தன்னை காட்டுவது போல அவனை அறிவதற்கு நம்முடைய அறிவு பயன்படாது அங்கு. அதுதான் காண்பான் யார் கண்ணுதலான் காட்டார்காலே, அவன் காட்டாது நாம் அவனை காண முடியாது. அதான் அதுக்கு அர்த்தம். சென்றடையா திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை, அப்படிப்பட்ட அந்த சிரன் வழிபட்ட அந்த பெருமான் எங்கும் இருந்து அருளக்கூடிய பெருமான், அப்படிப்பட்ட ஒரு கல் குன்று அந்த உடையானை கூற அவர் சொல்ல சொல்ல சிராப்பள்ளி பெருமான் தாயுமானார் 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 சொல்ல சொல்ல என் உள்ளம் அப்படியே ஆனந்தத்துல குளிர்தல் தான் ஒரே ஆனந்தமா இருக்கு. அவர் நினைச்ச உடனே அந்த கோவிலுக்கு போன மாதிரி படிக்கட்டு ஏறுற மாதிரி ஒரு பைத்தியக்கார மாதிரி ஒரு ஒரு ஆவேசம். எத்தனை தடவை பார்த்தாலும் கணக்கே இல்லாம ஒரு நூறு நூத்தி ஐம்பதுக்கு மேல பார்த்திருப்போம். ஆனா அது கணக்கு வழக்கு எப்பயோ ஒரு பதினாறு வயசுல இருந்து அவர் மேல ஒரு பித்தா அலையிறது. ஆனா எவ்வளவு ஆனா எத்தனை தடவை போனாலும் அப்படியே அங்கிருந்து இப்போ ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான்னு ஒரே ஆனந்தமா இருக்கும். அப்படிப்பட்ட பெருமான். இரண்டாவது பாட்டு. கை மாமகவு ஏந்தி கடுவோ நொடுவூடி, கையில வந்து அந்த மகவு ஏந்தினா குழந்தை, அந்த குட்டியெல்லாம் வைத்துக்கிட்டு கடுவ நொடுவூடி களை பாய்வான். அந்த களைனா மூங்கில் எல்லாம் போய் வாடுமா. எது? கடுவன், ஆண் குரங்கு. செம்முகமந்தி கருவறை ஏறும் சிராப்பள்ளி, அந்த முகம் வந்து செவந்து இருக்குமா, அது மந்தினா பெண் குரங்கு.
இவங்க ரெண்டு பேரும் ஊடினா ஒரு சண்டை போடுவாங்க. அதாவது ஊடல், அவர்களுக்குள்ள ஒரு ஊடல் வருமா. அது என்னன்னா அதுங்க பாசையில தான் தெரியும். ஏன்னா நான் ஆறறிவு பட்டச்சதே நிறைய ஊடல் பண்ணுதுன்னா ஐந்தறிவு உள்ளது ஊடல் பண்ணாம இருக்கும். அப்படிலாம் அப்படி சண்டை போடும் மாதிரி ஒரு ஊடல் செய்யுமா. அப்படிப்பட்ட கருவறை அப்படி உள்ளெல்லாம் வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி. வெம் முக வேளத்து ஈர் உரி போர்த்த விர்தானி, அப்படியே கொடிய முகமுடைய அந்த யானையினுடைய தோலை உரித்தார் சிவபெருமான். வீர்தன், நல்ல திருவிளையாட்டுடைய பெருமான். பை முகநாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே. என்னப்பா இந்த பாம்பும் மதியும் பகை தீர்த்து உடன் வைத்த பண்பா போற்றி. இப்ப யாருமே இப்படி செய்ய மாட்டாங்களே, இந்த ரெண்டு பேருக்கும் ஒருத்தன் சண்டை போட்டே இருப்பானே, ரெண்டு பேரையும் ஒன்னால வச்சிருக்கப்பனா ரெண்டு பேரும் அங்க வந்த உடனே பகையை மறந்துடுவான். அதுதான் நன்றுடையான். நன்றுடையான்கிட்ட போகும்போது நம்மளும் நன்றுடையான் ஆயிடுவோம். மந்தம் முழவம் மழலை ததும்ப, இந்த மழலையினுடைய ஓசை போல அந்த முரசுகள் எல்லாம் இருக்குமா. அப்படிப்பட்ட ஓசைகள் எழும்ப அண்ணா உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மன்னார்தனம் மருவித்திரள் மழலை முழவதிரும். அதுதான் அது மாதிரி மழலை முழவதிரும் சொல்றாரு. அண்ணாமலை தொழுவார் விடை வலுவா வண்ணம் அருமே அப்படின்னு சொல்றாங்க ஞானசம்பந்தர் அண்ணாமலை பதி. அது மாதிரி அந்த மழலைன்றது வார்த்தையில அந்த ஓசை வந்து மழலையினுடைய ஓசை போல இருக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. வரை நீழல், அந்த வரை நீழல்னா மலை அடிவாரத்துல இப்பயும் பாத்தீங்கன்னா பெரிய அந்த குளம் ஒண்ணு இருக்கு. அப்ப எப்படி இருந்திருக்கும். செந்தன் புடலும் சுனையும் சூழ்ந்த திருச்சிராப்பள்ளி, அப்படிப்பட்ட எங்க பார்த்தாலும் தோட்டங்களும் சுனைகளும் குளங்களும் நிறைந்த திரு திருச்சிராப்பள்ளி. சந்தம் மலர்கள் சடைமேல் உடையார், நல்லா அழகிய மலர்களை திருச்சடையில வைத்திருக்க பெருமான். விடை ஊரும் எம்தம் அடிகள், விடை ஊரும்னா அப்படியே காளைய பெருமானை வரக்கூடிய பெருமான் என் அடிகள் என் தலைவன். அடியார்க்கு அவனுடைய அடியவருக்கு அல்லல் இல்லையே. சிவபெருமானுடைய அடியவரானவருக்கு ஒரு நாளும் அல்லல் இல்லை. நாலாவது பாடல். துறை மல்கு சாரல், அந்த காவிரி இங்கிருந்து பார்த்தோம்னா மலை மேல இருந்து அது மேல கொஞ்சம் தூரம் உச்சி பிள்ளையார் ஏறினீங்கன்னா அழகா நீங்க அந்த காவிரியும் அந்த கொள்ளிடம் ரெண்டு ஆறுகளையும் நீங்க பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு இடம். துறை காத்து அப்படி அடிக்கும் அந்த திருச்சிராப்பள்ளி மலை மேல. துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீலத்திடை வைகி சிறை மல்கு வண்டும் தும்பியும் பாடும் சிராப்பள்ளி. அந்த காவிரியுடைய அந்த சாரல் அப்படியே அடிக்கும். எங்க பார்த்தாலும் அந்த சுனைகளும் நிலத்துல வந்து நல்ல நீர் நிறைந்து வழிந்து அதில் நல்ல வண்டினங்கள் எல்லாம் சிறகடித்து அப்படி பறக்கூடிய தும்பிகளும் அப்படியே இருக்கக்கூடிய சிராப்பள்ளி. கரை மல்கு கண்டன் நீலகண்டன் கனல் எரியாடும் கடவுள், கையிலே கனல் நம்ம கண்மத்தை சுட க கனல் ஏந்தி அனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமான். எம் பிறை மல மல்கு சென்னி நிலா வைத்திருக்கக்கூடிய திருச்சடை உடையவன் எங்கள் பெருமானே. அவர் தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு, இதெல்லாம் எங்க பெருமான்கிட்ட இருக்கு. அஞ்சாவது பாட்டு, கொலை வரையாத கொள்கையர். அது யார் அது? கொலை பண்ணணும் அது மட்டும் விடவே மாட்டானுங்க. இந்த கொலை புரியறதே தன் தொழிலா இருக்கிறாங்களே. தங்கள் மதில் மூன்றும் அந்த முப்புராதிகளை என்ன பண்றாரு, சிலை வரையாக மேருமலையை அப்படியே வில்லா வளைத்து செற்றனரேனும் அது அவங்களெல்லாம் அழிச்சாரு. ஆமாயினும் சிராப்பள்ளி தலைவரை, எம்பெருமான் தலைவன் சிவபெருமான் சிராப்பள்ளி தலைவரை நாளும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்கள். சில பேரு அவர் இல்லப்பா தலைவர் முழு முதல் அவர் இல்லப்பா அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் தான் சொல்றார். நாளும் தலைவர் அல்லாமை உரைப்பீர்கள். ஏம்பா அவரை தலைவர் இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களே, நிலவரை நீளம் உண்டதும் வெள்ளை நிறமாமே. உங்களை இந்த பூமியில நீல நிறத்துல இருக்கக்கூடிய ஆடைய வெள்ளையாக்க முடியுமா? அந்த ட்ரெஸ் நீல நிறத்திலுடைய ஆடைய வெள்ளை வெள்ளையன்னு ஆக்க முடியுமானா முடியாது. அது நிலைமை தான்ப்பா உங்களுக்கு, போங்கடா உங்களெல்லாம் திருத்த முடியாதுடா அப்படின்ட்டார். வெய்ய தன் சாரல் விரிநிற வேங்கை தன் போது செய்ய பொன் சேரும். எங்க பார்த்தாலும் அப்படியே அந்த வேங்கை பூக்கள் வந்து நிறைஞ்சு போதுனா மலர் அப்படி கிடக்குமா. அது அந்த மிக குளிர்ச்சியான சாரல் ஒரு பக்கம், இந்த வேங்கையினுடைய மலர்கள் எல்லாம் அப்படியே விழுந்து கிடக்கும் போது அப்படியே பொன் போல சொலிக்கக்கூடிய சிராப்பள்ளி மேய செல்வனார். இப்படிப்பட்ட செல்வன் கடலேத்துனா எப்படி இருக்கும்? தையல் ஓர் பாகம் மகிழ்வார், உமையோர் பாகம் வைத்து மகிழ்ந்தார். நஞ்சுண்பார், அந்த ஆழக்கால விஷயத்தை உண்டார். தலை ஓட்டில் ஐயமும் கொள்வார், பிரம்ம கபாலத்திலே பிச்சேற்றி வருவார். ஆர் இவர் செய்கை அறிவாரே. இப்படிலாம் செய்யறாரே, இவருடைய தன்மையை இந்த தன்மைன்னு அறிவு நான் அவன் எப்ப என்னன்னு அறியறது நம்ம. வேய் உயர் சாரல், நல்ல மூங்கில்லாம் அப்படியே உயர்ந்து நிற்கும். அப்படி இருக்கக்கூடியதுல அப்படி ஒரு பக்கம் சாரலும் அப்படியே அந்த மூங்கிலும் ஆடுதலும் அப்படி இருக்கிறது. கரு விரல் ஊகம் விளையாடும். அந்த மூங்கில் என்ன பண்ணுன்னா அந்த குரங்கு கருங்குரங்கு வந்து விரல் கூட கரையேன்னு இருக்குமா. அப்ப என்ன அழகா சொல்றா இருப்பாங்க, அந்த அப்படியே விளையாடுமா. சேய் உயர் கோவில், உயர்ந்த தூரம் அந்த அளவு உயர்ந்த கோவிலா. சிராப்பள்ளி மேய செல்வனார், அதில் இருக்கக்கூடிய பெருமான். பேய் உயர் கொல்லி கை விளக்காக பெருமானார். அந்த பேய்களெல்லாம் உலகக்கூடிய அந்த கொல்லிக்காட்டுல சுடுகாட்டுல போய் அந்த கொல்லியில கையில எடுத்து கை விளக்காக வைத்து ஆடுவாராம் பெருமானார். தீ உகந்து அப்படி சந்தோஷமா ஆடக்கூடியவர். நம் கண்மத்தை சுடுதலுக்காக கையில் நெருப்பேந்தி ஆடுறார் பெருமான். திருக்குறிப்பு ஆயிற்றே ஆகாதே.
ஒண்ணுமே புலனாகாது, இவர் என்ன பண்றாருன்னு தெரியல சாமி. அதுதான் யாதோ திருக்குறிப்பு யாதும் பெருமானுக்கு எங்களுக்கு தெரியலையே பாருங்க. ஞானசம்பந்தரே இப்படி சொல்றாரு, நம்மளால என்ன மூளைக்கு புலனாகாத உள்ளதே அப்படின்னு சொல்றாரு. அது கண்மத்தை சுடுதல் தான் அப்படின்னு நம்முடைய சாத்திரங்கள் சொல்லுது. அது ஒன்று மட்டுமா அவருடைய செயல்கள் யார் அறிவா முழுமையா யாராலையுமே இதுதான் இத்தன்மையன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. மலை மல்கு தோழன், பா மலை போல தோளுடைய ராவணன், வலி கெட ஊன்றி அவருடைய வலிமையெல்லாம் கெடும்படியாக அவனை அவனை லேச அப்படி பெருவல் வைத்து மலரோன் தன் தலைக்கலனாக பழி திரிந்து உண்பார். பிரம்ம கபாலத்திலேருந்து பிச்சையேற்றி உண்பாராம். பழி ஓரார். அப்ப இந்த மாதிரி பிச்சையேற்றிட்டு போகும்போது நம்ம எல்லாம் நம்முடைய ஆணவத்தையும் என்னென்ன கெடுதி இருக்கோ அத்தனையும் நம்ம போட்டுருவோம் அவர் மேல. ஆனா அவர் ஒரு நாள் கூட நம்ம குழந்தைங்க நல்லா இருந்துட்டு போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்போம். இப்ப அவர் முன்னால என்னைக்காவது ஒரு நாள், சாமி நான் ரொம்ப நல்லா இருக்கேன், ஏன்னா எனக்கு நீ எல்லாமே கொடுத்துருக்க, ஏன்னா எனக்கு கொடுத்தது வரலும் ரொம்ப சந்தோஷம் போதும், ஏன்னா எனக்கு நல்லது செய்யறதுக்கு உனக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுன்னு என்னைக்காவது நம்ம வேண்டுறோம்னா உண்மையிலேயே அப்பதான் சிவனடியார். பாருங்க நம்ம அப்பா ஏன்னா அப்பனை போல பிள்ளை இருக்கணும்ல. அப்பா என்ன நினைக்கிறாரு பாருங்க, டேய் என்னென்னத்தையோ போடுறீங்கடா, ஆனா நான் எனக்கு பழி வரும்னா ஒரு நாள் நினைக்க மாட்டேன்டா. அப்ப என்ன அர்த்தம்? எவ்வளவு பழிச்செயல் செய்தாலும் அந்த பழியை தாங்கி கூட பெருமா நம்ம அப்பா. அப்ப அந்த நிலைக்கு நம்ம போனாதான் அப்பாவோட சேர முடியும். அப்ப நமக்கு ஆணவம் எவடாவன் அப்படின்னா முடியாது. எது நடந்தாலும் சரி, எவ்வளவு பழி வந்தாலும் சரி, தன்னை தனக்கு பழி வந்தாலும் தன்னால் பிறருக்கு பழி வராம வாழ்ந்துட்டோம்னா சிவபெருமானுடைய திருவடியை சேர்ந்தல். இதுதான் சொல்றார், பழி ஓரார் அப்படி கவலைப்பட மாட்டார் நம்ம அப்பா. சொல பல வேதம் சொல பல கீதம் சொல்லுங்கால் சில அல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்க ஏ. அதாவது ஒரு அப்படியே வேதங்களும் கீதங்களும் அப்படியே சொல்லிட்டு இருப்பாங்களாம். அப்ப சில அல போலும் அப்ப என்னன்னா அதை பிழையும் பாடுவாங்க. இந்த வேக வேகமா பாடும்போது எவ்வளவு பிழை போடுவாங்க. பாடினதுலேயே எவ்வளவு பிழை இருக்குன்னா ஞானசம்பந்தர் பார்த்தாரு என்ன கொட்டிடுவார் டமால். ஏன்னா இதுல நம்ம சொல்றோம். அதனால அது இப்ப பாத்தீங்க அதுன்னு சொல்றாங்க, அப்படி வேதங்களையும் கீதங்களையும் பாடுவாங்களாம், அதுல பிழையும் பாடுவாங்களாம். ஆனா நம்ம அப்பா என்ன பண்ணுவாராம், சிராப்பள்ளி சேடர் செய்கே. சேடர்னா பெரியவர், அவர் ஒரு எப்ப என்ன வேணாலும் பண்ண தப்பா பண்ணா கூட சந்தோஷமா ஏத்துக்குவார். அப்படிப்பட்ட அப்பா நம்ம அப்பா மகிழ்வார். என்ன பாருங்க, எப்படி இதை விட எந்த எங்க போய் தேட போறோம் நம்ம இறைவனை, சிவபெருமான் நம்ம தந்தை இறைவன். அறப்பள்ளியானும் அலர் உரையானும் அறியாமை.
அறப்புள்ளின்னா அறம்னா பாம்பு, பாம்பு மேல படுத்திருக்கிறவர் திருமால். அலர்னா மலரு, தாமரை மேல உட்கார்ந்துருக்கூடிய பிரம்மனு. ரெண்டு பேரும் கரப்புள்ளி நாடி இறைவன் எங்கப்பா காணும் காணும் மறைஞ்சிருக்கிறாரப்பா. கரப்புனா மறைதல், எங்கப்பா காணும் எங்க யாது ஒன்று அறிகிறாராயினும் ஓதும் நாம் ஐந்தெழுத்து ஐந்தெழுத்து சொல்றாங்க. நாடி காண்டிலரேனும் கல் சூழ்ந்த அப்படியே கல்மலை சூழ்ந்த சிராப்பள்ளி மேய வார் சடை செல்வார் நீண்ட திருச்சடையுடைய செல்வன் சிவபெருமான். மலைதோறும் இறப்புள்ளீர், ஒவ்வொரு வீடா போய் பிச்சை எடுத்துட்டு உள்ளீர். உண்மை ஏதிலர் கண்டால் எப்பா நீ என்னதான் இருந்தாலும் என் தகப்பனாரு என்ன, நீ எனக்காக நீ இதெல்லாம் பண்ற சரி, ஆனா உன்னை பத்தி பெருமாறியும் தெரியாதவன் அயலாரெல்லாம் இருக்கானே அவன்லாம் பார்த்தா எங்க அப்பாவை எனக்கு எனக்கு என்னதான் இருந்தாலும் நீ இப்படி பிச்சை போய் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குப்பா, ஏன்னா உன் பெருமை தெரியாதவன் அதை நினைச்சு எதுவும் சொல்லலாம்னா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குப்பா அப்படின்னு சொல்றார். இந்த அன்னை பத்துல திருவாசகத்துல அதை சொல்றார். அப்படியே அவரை வந்து பழி தேர்ந்து போறது எனக்கு தாங்கவே முடியல என் மனசு அப்படிங்கிறார். அப்படியே மணிவாசகர் என் உள்ள எனக்கு கொஞ்சம் கூட மனசுக்கு என்ன தாங்கவே முடியல என்னால, இப்படி அவன் அப்பா அப்படி போறாரு அப்படின்னு சொல்லி அழகா பாடுறார். கண்டால் இகழாரோ, அவர் இகழும்படியே நம்ம அப்பாவை நம்ம வச்சிருக்கலாமா? அதுதான் ரொம்ப வேதனையா இருக்கு. அவருக்கு வேற பிச்சை எடுத்து வர்றாருன்னு வேற ஒரு விழாவே வேற எடுத்துட்டோம். அவர் வந்து மூலப்பண்டாரம் வழங்குகின்றார் முந்து சென்று கொணர்மீன். அவர் கையில பத்திரத்துல முக்தி பேரு சிவஞானத்தை குளத்தி எடுத்துட்டு வர்றார், அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு வர்றார். நம்ம என்னன்னா நம்ம போய் ஒண்ணுக்குமே இல்லாதத ஒரு ஒண்ணும் இல்லாத ஒண்ணு கொண்டு போய் அவர் தட்டுல போய் போட்டுடுறோமே, இவ்வளவு பெரிய சிவபராதம் செய்யணும். நானாது உடை நீத்தோர்களும் கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம உடை எல்லாத்தையும் கழட்டி போட்டவங்க சமணரு. கஞ்சி நான் காலை காணா, அதென்ன காலையிலேயே கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க எர்லி மார்னிங். ஏன்னா பல்லுக்கு தொலகத்துல முதல்ல கஞ்சி சாப்பிடுங்க. அந்த ஊனைய ஊனா பகல் உண்டு, அந்த கஞ்சியும் பகலையும் குடிப்பாங்க. அப்படி அப்படி சொல்ல குடிக்கக்கூடிய ஓது ஓர்கள் உரைக்கும் சொல். உண்மையிலே சமையல் பண்ணின உணவு நாலு மணி நேரத்துக்கு பிறகு அந்த உணவை சாப்பிடுவது உடலுக்கு உகந்தது அல்ல. உணவு சா உணவு நாலு மணி நேரம் தான் அதனுடைய சமையல் பண்ணி நாலு மணி நேரம் தான் அந்த அதற்குள்ள அந்த சமையலை சாப்பிடணும். அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாது. காலையில் வச்சது, ஃப்ரிட்ஜில் வச்சது, பத்து வருஷம் கழிச்சு வச்சதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு பாழாக்கிறது. உரைக்கும் சொல் பேணாது உரு சீர். என நான் சொல்றது மட்டும் இல்லை, அடியன்னு பல காலமா செய்து வர்றது. மதியம் வைத்த எதுவாயினும் இரவுல சாப்பிடவே மாட்டேன். ஆனாலும் என்ன ஆனாலும் பரவாயில்லை. அதனால அந்த மாதிரி இதெல்லாம் இருந்தா உடம்பு ரொம்ப டாக்டர் வீட்டுக்கே போக வேண்டியதே இல்லை. அப்படி நல்லா உடம்பு சிறப்பாக வச்சுக்கலாம். பேணாது ஒரு சீர் பெருதும் என்பீர் எம் பெருமானார் சேனார் கோயில் திருச்சிராப்பள்ளி சென்று சேர்மினே.
எப்படிப்பட்ட கோவில்? ஆகாயம் வரை உயர்ந்த என் அப்பன் சிவபெருமான் இருக்கக்கூடிய சிராப்பள்ளி சென்று சேருங்க. எப்படி அப்படின்னு கேட்கிறாரு. பேணாது ஒரு சீர் பெரிதும் என்பீர் அப்படிங்கிற என்ன அருமை பாருங்க. இந்த பழிப்புன்று ஒண்ணு வரவே கூடாது. நல்ல புகழ் அடையணும்னு நினைக்கிறீங்களா? என் பெருமானுடைய உயர்ந்த கோவில் சிராப்பள்ளி கொண்டு போய் சேருங்க, முதல்ல வழிபாடு பண்ணுங்கோ அப்படி சொல்றார். பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. தேன் நயம் பாடும் சிராப்பள்ளியானை, அப்படியே சும்மா தேன் உண்ட வண்டு சிராப்பள்ளியான் மேல பாடு. தேன் நயம் பாடும் சிராப்பள்ளியானை திரை சூழ்ந்த, இதெல்லாம் அப்படியே தேன் மாதிரி பாடியிருக்காரு ஞானசம்பந்தர். அப்படி நயத்தோடு பாடியிருக்காரு. திரை சூழ்ந்த கானல் சங்கு ஏறும் கழுமல ஊரில், கழுமலம்ங்கிறது சீர்காழியினுடைய பனிரெண்டு பேர்ல ஒன்று. திரைங்கிறது அந்த அலை சூழ்ந்த கடல் சூழ்ந்த கானல் கடற்கரை இருக்கக்கூடிய கழுமலம், அந்த சீர்காழியிலே கவுனிய மதவிலே தோன்றிய ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார். உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய பாடல் இவை, அதை படிச்சு நல்லா வல்லமை பெறுங்க. வான சம்பந்தத்து, இந்த ஞான சம்பந்தனை பிடிச்சோம்னா வான சம்பந்தம் கிடைக்கும். வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே. மன்னினா நிலைத்து இருக்கிறது, டீ ப்ரமோஷனே கிடையாது. ரொம்ப எப்பயுமே அப்பாவுடைய திருவடியில மகிழ்ந்து என்றும் இன்பம் பெருக இருக்கலாம் சொல்லி அருமையான பதிகம். நாளைக்கு உள்ள அருமையான திரு ஆனைக்கா போறோம், திருவானைக்கா மகிழ்ச்சியா கிளம்புவோம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.